Praise the Lord. இன்னைக்கு நம்ம சேனல்ல மோசேயின் வாழ்க்கை வரலாற்றின் பதினான்காவது பாகம் தான் பார்க்க போகிறோம். இதன் முந்தைய வீடியோக்களோட லிங்கை கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், மறக்காம பாருங்க. அப்பதான் அந்த வீடியோக்களோட தொடர்ச்சி உங்களுக்கு புரியும். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலையும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஜனங்கள் முறையிட்டு கொண்டு இருந்தார்கள். அது கர்த்தருடைய செவிகளில் பொல்லாப்பாய் இருந்தது. கர்த்தர் அதை கேட்டபோது அவருடைய கோபம் மூண்டது. கர்த்தருடைய அக்கினி அவர்களுக்குள்ளே பற்றி எரிந்து பாளையத்தின் கடைசியாக இருந்த சிலரை அது பட்சித்தது. அப்பொழுது ஜனங்கள் மோசே நோக்கி கூப்பிட்டார்கள். மோசே கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணினார். உடனே அக்கினி அவிந்து போயிற்று. கர்த்தருடைய அக்கினி அவர்களுக்குள்ளே பற்றி எரிந்ததினால் அந்த இடத்துக்கு தபேரா என்று மோசே பெயரிட்டார். பின்பு அவர்களுக்குள்ளே இருந்த பல ஜாதியான அந்நிய ஜனங்கள் மிகுந்த இச்சை உள்ளவர்கள் ஆனார்கள். இஸ்ரவேல் ஜனங்கள் திரும்பவும், நமக்கு யார் இறைச்சியை கொடுப்பார்கள்? நம்ம எகிப்திலே கிரயம் இல்லாமல் சாப்பிட்ட மச்சங்களையும் வெள்ளரி காய்களையும் கொமட்டி காய்களையும் கீரைகளையும் வெங்காயங்களையும் வெள்ளை பூண்டையும் நினைக்கிறோம். இப்பொழுது நம்முடைய உள்ளம் வாடி போகிறது. இந்த மன்னாவை தவிர நம்முடைய கண்களுக்கு முன்பாக வேறு ஒன்றுமே இல்லையே என்று சொல்லி அழுதுகிட்டு இருந்தாங்க. அந்த மன்னா கொத்தமல்லி விதையும் மாத்திரமும் அதன் நிறம் முத்து போலவும் இருந்தது. ஜனங்கள் போய் அதை பொறுக்கி கொண்டு வந்து இயந்திரங்களில் அரைத்தாவது உரல்களில் இடித்தாவது பானைகளில் சமைப்பார்கள். அதை அப்பங்களாகவும் சுடுவார்கள். அதன் ருசி புது ஒலிவ எண்ணெயின் ருசி போல இருந்தது. இரவிலே பாளையத்தின் மேல் பனி பெய்யும் போது மன்னாவும் அதன் மேல் விழும். அந்தந்த வம்சங்களை சேர்ந்த ஜனங்கள் தங்கள் தங்கள் கூடார வாசலில் நின்று அழுகிறதை மோசே கேட்டார். கர்த்தருக்கு மிகவும் கோபம் உண்டது. மோசேயின் பார்வைக்கும் அது பொல்லாப்பாய் இருந்தது. அப்பொழுது மோசே கர்த்தரை நோக்கி, நீர் இந்த ஜனங்கள் எல்லாருடைய பாரத்தையும் என் மேல சுமத்தினதினால் உமது அடியானுக்கு உபத்திரவரம் பண்ணினது என்ன? உம்முடைய கண்களில் எனக்கு கிருபை கிடைக்காமல் போனது என்ன? இவர்களுடைய பிதாக்களுக்கு நான் ஆணையிட்டு கொடுத்த தேசத்துக்கு நீ இவர்களை முலையுண்கிற பாலகனை தகப்பன் சுமந்து கொண்டு போவது போல உன் மார்பிலே அணைத்து கொண்டு போன்னு நீங்க என்னோட சொல்லும்படி இந்த ஜனங்களை எல்லாம் கற்பம் தரித்தேனோ? இவர்களை பெற்றது நானோ? இந்த ஜனங்கள் எல்லாருக்கும் கொடுக்கறதுக்கு எனக்கு இறைச்சி எங்கிருந்து வரும்? எனக்கு இறைச்சி கொடுங்கன்னு என்ன பார்த்து அழுகுறாங்களே. இந்த ஜனங்கள் எல்லாரையும் நான் ஒருவனாய் தாங்கக்கூடாது. எனக்கு இது மிஞ்சின பாரமாய் இருக்கிறது. உம்முடைய கண்களில் எனக்கு கிருபை கிடைத்ததானால் இப்படி எனக்கு பண்ணாம என் உபத்திரவத்தை நான் இனி பார்க்காதபடிக்கு இப்பொழுதே என்னை கொன்று போடும் என்று கர்த்தரிடம் வேண்டிக் கொண்டார். அப்பொழுது கர்த்தர் மோசே நோக்கி, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு மூப்பரும் தலைவருமானவர்கள் இன்னார் என்று உனக்கு தெரியும் தானே? அந்த மூப்பர்ல எழுபது பேரை கூட்டிட்டு உன் கூட ஆசாரிப்பு கூடாரத்துல வந்து நிற்கும்படி செய். அப்பொழுது நான் இறங்கி வந்து உன்னோடு கூட பேசுவேன். நீ ஒருவன் மாத்திரம் ஜனங்களின் பாரத்தை இனி சுமக்காமல் உன்னோடு கூட அவங்களும் அந்த பாரத்தை சுமப்பதற்காக உன்மேல் இருக்கிற ஆவியை அவர்கள் மேலும் வைப்பேன். நீ ஜனங்களை நோக்கி, நாளைக்காக உங்களை பரிசுத்தம் பண்ணுங்கள், நீங்கள் இறைச்சி சாப்பிடுவீர்கள். எங்களுக்கு சாப்பிடுறதுக்கு இறைச்சி யார் கொடுப்பாங்க? இதுக்கு எகிப்திலே எங்களுக்கு ரொம்ப சௌக்கியமா இருந்தது என்று கர்த்தருடைய செவிகள் கேட்க அழுதிங்க தானே? அதனால நீங்க சாப்பிடும்படி கர்த்தர் உங்களுக்கு இறைச்சியை கொடுப்பார். நீங்க ஒரு நாள், ரெண்டு நாள், ஐந்து நாள், பத்து நாள், இருபது நாள் மட்டுமல்ல, ஒரு மாதம் வரைக்கும் சாப்பிடுவீங்க. அது உங்க மூக்காலே புறப்பட்டு உங்களுக்கு தெவிட்டி போற வரைக்கும் சாப்பிடுவீங்க. உங்களுக்குள்ளே இருக்கிற கர்த்தரை அசட்டை பண்ணி நாங்க ஏன் எகிப்திலிருந்து புறப்பட்டோம்னு சொல்லி அவருக்கு முன்பாக அழுதீங்களே என்று அவர்களிடம் சொல்லுன்னு கர்த்தர் மோசே கிட்ட சொன்னார். அதற்கு மோசே, இப்ப என்னோடு இருக்கிற காலாட்கள் ஆறு லட்சம் பேர், ஒரு மாதம் முழுவதும் சாப்பிடுறதுக்கு அவர்களுக்கு இறைச்சியை கொடுப்பேன்னு சொன்னீங்களே, ஆடு மாடுகளை அடித்தாலும் அவர்களுக்கு போதுமா? சமுத்திரத்து மச்சங்கள் எல்லாம் அவர்களுக்காக சேர்த்தாலும் அவர்களுக்கு போதுமா என்று கர்த்தரிடம் கேட்டார். அதற்கு கர்த்தர் மோசே கிட்ட, கர்த்தருடைய கை குறுகி இருக்கிறதோ, என் வார்த்தையின்படி நடக்குமா நடக்காதா என்று நீ இப்ப பாப்பேன்னு சொன்னார். அப்பொழுது மோசே கர்த்தருடைய வார்த்தைகளை ஜனங்க கிட்ட போய் சொல்லி அந்த மூப்பரில் எழுபது பேரை கூட்டிட்டு வந்து கூடாரத்தை சுற்றிலும் அவர்களை நிறுத்தினார். அப்பொழுது கர்த்தர் மேகத்தில் இறங்கி மோசே கிட்ட பேசி மோசே மேல் இருந்த ஆவியை மூப்பராகி அந்த எழுபது பேர் மேலும் வைத்தார். அந்த ஆவி அவர்கள் மேல் வந்து தங்கின உடனே அவர்கள் தீர்க்க தரிசனம் சொல்லினார்கள். பின்பு சொல்லி முடிந்து ஓய்ந்தார்கள். அப்பொழுது இரண்டு பேர் பாளையத்திலே இருந்து விட்டார்கள். அவர்களில் ஒருவன் பேர் எல்தாத், மற்றவன் பேர் மேதாத். அவர்களும் பேர் வழியில் எழுதப்பட்டு இருந்தும் அவங்க கூடாரத்துக்கு போக புறப்படாம இருந்தாங்க. ஆனால் அவர்கள் மேலும் ஆவி வந்து தங்கினதினால் அவர்களும் பாளையத்தில் தீர்க்க தரிசனம் சொன்னார்கள். இதை தெரிந்து கொண்ட ஒரு பிள்ளையாண்டான் ஓடி வந்து எல்தாதும் மேதாதும் பாளையத்தில் தீர்க்க தரிசனம் சொல்லுகிறார்கள் என்று மோசே கிட்ட வந்து சொன்னான். அதற்கு உடனே மோசேயின் ஊழியக்காரனும் நூனின் குமாரனுமாகிய யோசுவா மோசே கிட்ட வந்து, என் ஆண்டவனாகிய மோசேயே அவர்களை தடை பண்ணும் என்றான். அதற்கு மோசே யோசுவா கிட்ட, நீ எனக்காக வைராக்கியம் காண்பிக்கிறாயோ? கர்த்தருடைய ஜனங்கள் எல்லாரும் தீர்க்க தரிசனம் சொல்லத்தக்க கர்த்தர் தம்முடைய ஆவியை அவர்கள் மேல் இறங்க பண்ணினால் நல்லா இருக்கும் என்று சொன்னார். அதன் பின்பு மோசேயும் இஸ்ரவேல் மூப்பரும் பாளையத்தில் வந்து சேர்ந்தார்கள். அப்பொழுது கர்த்தரிடத்திலிருந்து புறப்பட்ட ஒரு காற்று சமுத்திரத்திலிருந்து காடைகளை அடித்து கொண்டு வந்து பாளையத்திலும் பாளையத்தை சுற்றிலும் இந்த பக்கம் ஒரு நாள் பிரயாணம் மட்டும் அந்த பக்கம் ஒரு நாள் பிரயாணம் மட்டும் தரையின் மேல் இரண்டு முழ உயரம் விழுந்து கிடக்க செய்தது. அப்பொழுது ஜனங்கள் எழும்பி அன்று பகல் முழுவதும் ரா முழுவதும் மறுநாள் முழுவதும் காடைகளை சேர்த்தார்கள். அவற்றில் கொஞ்சமாய் சேர்த்தவன் பத்து ஓமர் அளவு சேர்த்தான். அவைகளை பாளையத்தை சுற்றிலும் தங்களுக்காக குவித்து வைத்தார்கள். தங்கள் பற்களின் நடுவே இருக்கும் இறைச்சியை அவர்கள் மென்று தின்னும் முன்னே கர்த்தருடைய கோபம் ஜனங்களுக்குள்ளே மூண்டது. அதனால் கர்த்தர் ஜனங்களை மகா பெரிய வாதையால் வாதித்தார். இச்சித்த ஜனங்களை அங்கு அடக்கம் பண்ணினதினால் அந்த இடத்துக்கு கிப்ரோத் அத்தாவா என்று மோசே பெயரிட்டார். பின்பு ஜனங்கள் கிப்ரோத் அத்தாவா என்ற இடத்தை விட்டு ஆசுரத்துக்கு போக பிரயாணம் பண்ணி ஆசுரத்துக்கு வந்து சேர்ந்து அங்கே தங்கினார்கள். மோசே எத்தியோப்பியா தேசத்து பெண்ணை திருமணம் பண்ணியிருந்ததினால் மிரியாமும் ஆரோனும் அவன் திருமணம் பண்ணின அந்த எத்தியோப்பியா தேசத்து பெண்ணை நிமித்தம் மோசேக்கு விரோதமாக அவர்கள் பேசினார்கள். எப்படின்னா, கர்த்தர் மோசே கொண்டு மட்டும்தான் பேசினாரோ, எங்களை கொண்டெல்லாம் அவர் பேசினது இல்லையோ என்றார்கள். இவர்கள் இப்படி பேசினதை கர்த்தர் கேட்டார். மோசேயானவர் பூமியில் உள்ள சகல மனிதரிலும் மிகுந்த சாந்த குணம் உள்ளவராய் இருந்தார். சடுதியிலே கர்த்தர் மோசேயையும் ஆரோனையும் மிரியாமை நோக்கி, நீங்க மூணு பேரும் ஆசாரிப்பு கூடாரத்துக்கு வாங்கன்னு சொன்னார். மூன்று பேரும் போனார்கள். அப்பொழுது கர்த்தர் மேகத்தூணில் இறங்கி கூடார வாசலில் நின்று ஆரோனையும் மிரியாமையும் கூப்பிட்டார். அவர்கள் இருவரும் போனார்கள். அப்பொழுது கர்த்தர் அவங்க கிட்ட, என்னுடைய வார்த்தையை கேளுங்க. உங்களுக்குள்ளே ஒருவன் தீர்க்கதரிசியாய் இருந்தால் கர்த்தராகிய நான் தரிசனத்தில் என்னை அவனுக்கு வெளிப்படுத்தி சொப்பனத்தில் அவனோட பேசுவேன். என் தாசனாகிய மோசேயோ அப்படிப்பட்டவன் அல்ல. என் வீட்டில் எங்கும் அவன் உண்மையுள்ளவன். நான் அவனுடன் மறைபொருளாக அல்ல, முகமுகமாகவும் பிரத்யட்சமாகவும் பேசுகிறேன். இப்படி இருக்கும்போது நீங்க என் தாசனாகிய மோசேக்கு விரோதமாக பேச உங்களுக்கு பயம் இல்லாமல் போனதென்ன என்றார். கர்த்தருடைய கோபம் அவர்கள் மேல் மூண்டது. அவர் போய்விட்டார். மேகமும் கூடாரத்தை விட்டு நீங்கி போயிற்று. மிரியாம் உறைந்த மலையின் வெண்மை போன்ற குஷ்டரோகியானாள். ஆரோன் மிரியாமை பார்க்கும்போது அவள் குஷ்டரோகியாக இருக்க கண்டான். அப்பொழுது ஆரோன் மோசேயை நோக்கி, ஆ, என் ஆண்டவனே, நாங்கள் புத்தியீனமாய் செய்த இந்த பாவத்தை எங்கள் மேல சுமத்தாதிருங்க. என் தாயின் கர்ப்பத்தில் பாதி மாம்சம் அழுகி செத்து விழுந்த பிள்ளை போல அவள் ஆகாதிருப்பாளாக என்றான். அப்பொழுது மோசே கர்த்தரை நோக்கி, என் தேவனே, அவளை குணமாக்கும் என்று கெஞ்சினார். அதற்கு கர்த்தர் மோசே கிட்ட, அவள் தகப்பன் அவள் முகத்தில் காரி துப்பினால் அவள் ஏழு நாள் விலக்கப்பட்டுதானே இருப்பாள். அதே மாதிரியே அவள் ஏழு நாள் பாளையத்திற்கு புறம்பே விலக்கப்பட்டு இருந்து அதன் பின்பு சேர்த்து கொள்ளப்பட கடவள் என்று கர்த்தர் சொன்னார். அப்படியே மிரியாம் ஏழு நாள் பாளையத்திற்கு புறம்பே விலக்கப்பட்டு இருந்தாள். மிரியாம் சேர்த்து கொள்ளப்படும் வரைக்கும் ஜனங்கள் பிரயாணம் பண்ணாமல் இருந்தார்கள். பின்பு ஜனங்கள் ஆசரோத்திலிருந்து புறப்பட்டு பாரான் வனாந்தரத்திலே பாளையமிறங்கினார்கள். ஆமீன். மீண்டும் அடுத்த வீடியோவின் மூலம் உங்களை சந்திக்கிறேன். இயேசுவின் நாமத்தினால் ஆமீன்.